இயேசு கிறிஸ்துவினாலும் நம்மையெல்லாம் ஆளுகை செய்து ஆலோசனை கொடுத்து நடத்துகிற பரிசுத்த ஆவியினுடைய கிருபையினாலும் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அற்புதமான காலை நேரம், விழித்ததும் விண்ணவரோடு என்ற தலைப்பில் இந்த வீக்கெண்டில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் தந்திருக்கிற அந்த வாய்ப்புக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர் போதனையாக ராஜாக்களின் புஸ்தகத்தை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 33, 34 இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலர் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தது நிமித்தம் சத்துருவுக்கு முன்பாக முறிந்து போய் உம்மிடத்திற்கு திரும்பி உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி இந்த ஆலயத்துக்கு நேராக உம்மை நோக்கி விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் செய்தால் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தை மன்னித்து அவர்கள் பிதாக்களுக்கு நீர் கொடுத்த தேசத்தை அவர்களுக்கு திரும்பி வர பண்ணுவீராக. வானத்துக்கு நேரே கரங்களை உயர்த்தி சாலமோன் ஜனங்களெல்லாம் கூடி வர செய்து தேவாலயத்துக்கு முன்பாக நின்று கொண்டு, உம்முடைய கண்கள் இதிலே திறந்திருப்பதாக, உம்முடைய செவிகள் நாங்கள் பேசுவதை கேட்பதாக என்று அறிவித்து ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை இங்கே அறிவிக்கிறதை இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன் பாருங்க என்ன என்று. உம்மிடத்திற்கு திரும்பி உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி. 1000 பேர் 1000 தப்பு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த உலகத்துல எல்லாம் குறை உள்ளவங்க தான். ஆனா குறை செஞ்சுட்டேன், தப்பு செஞ்சுட்டேன் என்று யார் ஒருவர் உணர்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய நாமத்தை கொண்டு அறிக்கை செய்ய வேண்டும் என்ற ஒரு ரகசியத்தை இங்கே சாலமோன் அறிவிக்கிறதை நான் பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களே, நேற்று தினத்திலே நாம் பார்த்தோம், உம்முடைய நாமம் விளங்கும்படிக்கு இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இன்றைக்கு எத்தனை பேர் என் பேர் வரணும், ஏன் நான் பாரு எவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டேன். ஒவ்வொரு டினாமினேஷன்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எத்தனை சபை கட்டியிருக்கிறேன் தெரியுமா? 2000 சபைகள். இன்னும் 2025க்குள்ள 25,000 சபைகள் கட்டணும். உலகத்திலேயே மிகப்பெரிய சபை என்னுடையது தான். பேர் பிரஸ்தாபத்திற்காக அல்ல, தேவனுடைய நாமம் விளங்கும்படிக்கு ஆலயங்கள் கட்டப்பட வேண்டும். இங்கே கட்டின ஆலயத்துக்கு முன்பாக அறிக்கை செய்த சாலமோனுடைய வார்த்தை அப்படித்தான். நாமம் என்றால் அவருடைய நேற்று தினத்துல பார்த்தோம். கேட்காதவங்க நேற்று தினத்துல விழித்ததும் இன்னொரு தலைப்பை கேட்டு பாருங்க. நம்மையெல்லாம் அவர் நாமம் விளங்கும்படி செய்கிற தேவன் என்பதை தலைப்பில் பேசியிருக்கிறேன். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது அவருடைய நாமத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நீ எப்படின்னா என்னன்னா செஞ்சிருக்கிறப்பா, ஆனா மன்னிக்க முடியாதுப்பா. இல்ல இல்ல, தேவனுடைய நாமத்தினாலே நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது தேவரீர் அதை கேட்டு மன்னித்தருளும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யுமையா என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை இங்கே அறிவிக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவருடைய நாமம், அந்த அறிக்கை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான திட்டம் நம்முடைய நாவிலே இருக்கிறது. வானத்துக்கு ஏற வேண்டாம், பாதாளத்துக்கு இறங்க வேண்டாம், அது உன் சமீபமாய் உன் அருகிலே உன் வாயிலே இருக்கிறது என்ற உபாகமம் 30ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, வாயிலிருந்து நாம் என்ன அறிக்கை செய்கிறோமோ இதயத்தின் நினைவுகளின் தோற்றங்களினாலே எண்ணங்களிலே வெளிப்படுகிறது தான் வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அறிக்கைகளாக மாறும் பொழுது உன்னதமான மாற்றங்கள். 116:10 சங்கீதத்துல விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி, விசுவாசத்தின் ஆவியை உடையவனாய் இருக்கிறதுனால 4:13 2 கொரிந்தியர்ல நான் பேசுவேன், நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உலகத்திலே நாம் விசுவாச அறிக்கை வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய தத்துவத்தை தேவன் நம்முடைய வாயிலை நாவிலே வைத்திருக்கிறார். ஆகவே விசுவாச அறிக்கை என்பது மிக முக்கியமானது. அதுவும் எப்படி? அவருடைய நாமத்தினா நிமித்தம், நாமத்தினாலே அறிக்கை செய்து. நாமன்னா நேற்று பார்த்தோம், சுருக்கமா சொல்றேன். அவருடைய பெயர், அவருடைய நேச்சர், அவருடைய இயல்பு, இயல்பான நடைவடை, பாவனைகள், செயல்கள், பாவனைகள், கேரக்டர்ஸ், அது நிமித்தம் நாம் அறிக்கை செய்யும் பொழுது எப்படிங்க அறிக்கை பண்றது? நிறைய இருக்கிறது. சுகத்துக்கான அறிக்கை, இப்படி எதை நாம் வேதத்திலே பலவாறு பல காரியங்கள் நிறைந்திருக்கிறது. காலையில எழுந்த உடனே ஆண்டவரே, உம்முடைய நீதியிலே உம்முடைய முகத்தை நான் தரிசிப்பேன், உம்முடைய சாயலால் என்னை திருப்தியாக்கும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையிலே நடத்துவீராக. காலையில் உம்முடைய கிருபைகள் புதியவைகளே, நன்றியோடு துதிக்கிறோம். அப்படின்னு நம்முடைய மனதிலே இருக்கிற வார்த்தைகளை நாம் தேவனோடு கூட பேசுவது தாங்க அறிக்கை. எனக்கு கிடைக்கும் என்ற நிலையில் அல்ல, அந்த அன்பு நிமித்தமாக தேவனோடு முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடும் அவரில் அன்பு கூறுகிற ஒரு நிலை மிக மிக முக்கியமானதுங்க. அதனாலதான் விசுவாசித்தால் நீங்கள் வாயிலே பேசுங்கள். ரோமர் 10:10 ரட்சிக்கப்படுவதற்கு ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு.
இதயத்திலே நம்பணுங்க. அதுக்கப்புறம் வாயில பேசும் பொழுது வாழ்க்கையில விடுதலை. ஆகவே உங்கள் வாழ்க்கையில விடுதலை பெறுவதற்கு ஒரே வழி தேவனுடைய வார்த்தை விசுவாசித்து நம்பி அவைகளை உங்கள் நாவினாலே பேசுங்கள். யாரோ பேசுறதை கேட்கறது இல்லை வெற்றியான வாழ்க்கை. நீங்க பேசணும், ஒவ்வொருவரும் பேசணும். ஒரு மாடலுக்காக நான் கிறிஸ்துவில் நான் எப்படி இருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது என்பதை சுருக்கமான விசுவாச அறிக்கையை நான் சொல்லி நாம் ஜெபித்து நிறைவு செய்யலாம். என்னோடு கூட சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய, சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய இலவசமாய் தந்த தேவனுடைய ஜீவ வாக்கியங்களை, நம்மை குறித்து சொல்லுகிற வசனங்களை நான் அப்படியே வாசிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. நான் தேவனுடைய பிள்ளை, நான் கிறிஸ்துவின் நண்பன். எல்லாமே வேத வசன அடிப்படையில இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். எங்களோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். நான் கர்த்தரோடு இசைந்திருக்கிறேன். அவருடனே ஒரு ஆவியாக இருக்கிறேன். கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறேன். நான் தேவனுக்கு சொந்தமானவன். நான் கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயமாக இருக்கிறேன். நான் ஒரு பரிசுத்தவான். நான் தேவனுடைய சுவிகார புத்திரன். பரிசுத்த ஆவியினாலே தேவனிடத்தில் நேரடியாக செல்லக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். என்னுடைய சகல பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணமுள்ளவனாயிருக்கிறேன். நான் ஆக்கினை தீர்ப்பினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். என்னை யாரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க முடியாது. தேவனுடைய அன்பை விட்டு யாரும் எதுவும் என்னை பிரிக்க முடியாது. தேவனே என்னை ஸ்திரப்படுத்தி அபிஷேகம் பண்ணி முத்திரித்து வைத்திருக்கிறார். நான் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் நான் என் ஜீவன் மறைந்திருக்கிறது. தேவன் என்னில் தொடங்கிய நற்கிரியைகளை பூர்ணமாய் நடத்தி முடிப்பார் என்று நான் நம்பியிருக்கிறேன். நான் பரலோக குடிமகன். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை எனக்கு அவர் தந்திருக்கிறார். நான் ஏற்ற சமயத்தில் இரக்கம் பெறவும் சகாயம் பெறவும் கிருபை செய்யவும் கண்டடையக்கூடிய கிருபைகளை எனக்கு தந்திருக்கிறார். நான் தேவனால் பிறந்திருக்கிறேன். பொல்லாங்கன் இந்த உலகத்தின் தீமையான காரியங்கள் என்னை தொட முடியாது. நான் உலகத்திற்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருக்கிறேன். நான் மெய்யான திராட்சை செடியின் கொடியாக இருக்கிறேன். அவரது ஜீவன் என் மூலமாக பாய்ந்தோடுகிறது. நான் கனி கொடுக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணம் உள்ளவனாக இருக்கிறேன். நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன். நான் தேவனுடைய ஒப்புரவாகுதலின் ஊழியக்காரனாக இருக்கிறேன். நான் தேவனுடைய அவரோடு கூட இணைந்த ஒரு உடன் ஊழியக்காரனாக நான் இருக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட நான் உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் தேவனுடைய படைப்பு. நான் தேவனிடத்தில் தைரியத்துடன் நம்பிக்கையுடன் சேர அனுபவத்தை பெற்றிருக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பாவத்தின் வல்லமையை விட ரட்சிப்பின் வல்லமை மிகவும் பெரிதாக இருக்கிறபடியினால் உமக்கு நான் நன்றி. சாத்தான் சிலுவையிலே மரணத்துக்கு முன் இந்த உலகத்தின் அதிபதியாக இருந்தான். சிலுவை மரணத்துக்கு பின்பாக என் கால்களின் கீழே இருக்கிறான். ஆகவே அதிகாரத்தை பெற்றவன், ஆளுகையை பெற்றவன். இப்படி தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து தேவனுடைய மகிமைகளை எண்ணி தேவனுடைய சுபாவங்களை நம்முடைய வாயிலை வைத்து நாம் அறிக்கை பண்ணும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்க. ஆகவே சாலமோன் தேவாலயத்தில் நின்று ஜனங்கள் மத்தியிலே அறிக்கை செய்து அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணி யார் ஒருவன் பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்க்கிறானோ, இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிற தேவனை நாம் நோக்கி பார்த்து நாம் பிரகாசம் அடைவோம். உங்கள் வாழ்க்கை மாற்றங்கள் உங்களுடைய வாயில் இருக்கிறது, மரணமும் ஜீவனும் உங்கள் நாவில் இருக்கிறது என்ற இந்த வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற வாழ்வு வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை இந்த நாளில் உணர்ந்து அறிக்கை செய்வோம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை பெறுவோம். ஜெபிக்கலாம். திவ்ய சுபாவத்தை நான் அனுபவித்திட தெய்வ வாக்குத்தத்தம் தந்தீரே. உம் திவ்ய வல்லமையால் ஜீவனும் கிருபையும் பெருகிட செய்தீரே. அல்லேலூயா. சம்பூரண வாழ்வை புவியினில் வாழ இயேசுவை தந்தீரே. அதை மனதினில் வைத்து தன்னாவினாலே அறிக்கை செய்கின்றோம் சகோதரரே. சம்பூரண வாழ்வை புவியினில் வாழ இயேசுவை வார்த்தையை அருளினீரே. ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. எங்கள் ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கை, எங்களுடைய ஜீவன், எங்களுடைய எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற அதிகாரம் பெற்ற தேவன் நீர்தான். உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் இந்த நாளிலே எங்களோடு கூட எங்கள் உள்ளத்திலே உள்ளார மனுஷர்களை வல்லமையை பலப்படுத்துகிறதுக்காக நன்றி. பரிபூர்ண ஜீவன், பரிபூர்ண கிருபைகளை அளிக்க வந்தவரே நன்றியோட துதிக்கிறோம். இந்த வீக்கெண்ட்ல, இந்த வாரத்தின் இறுதி நாளில பிள்ளைகள் கடந்த நாட்களில் இழந்து போன எல்லாம் இந்த மாதத்தின் இறுதி நாளில நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். 9 மாதங்களும் இழந்த காரியங்கள் வருகிற மாதத்தில், வருகிற நாட்களில், புதிய புதிய காலங்களில் அவைகள் எங்களை தேடி ஆளுகை செய்வதாக. உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றோம். உம்முடைய கரத்துக்கே உமக்கே கொடுக்கின்ற அனுபவங்கள் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாளை அவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக ஆசீர்வாதமாக தேவன் நம்மை நடத்துவார். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.